உத்திரமேரூரில் RSS சார்பில் குருபூஜை விழா கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் ராஷ்ட்ரீய ஸ்வயம் சேவகசங்கம் சார்பில் குருபூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உத்திரமேரூர் வட்டார தலைவர் கலைமணி சங்கத்தின் காவி கொடிக்கு புஷ்பாஞ்சலி செலுத்தி குருபூஜை விழாவினை துவக்கி வைத்தார். விழாவிற்கு முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கியின் பொது மேலாளர் தனபாலன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் மாநில குடும்ப நலத்துறை செயலாளர் பிரகாஷ் பேசுகையில், நம் பாரம்பரிய வாழ்வியல் முறைகளை வருங்கால சந்ததியினருக்கு கொண்டு செல்ல வேண்டும். குரு சிஷ்ய பாரம்பரிய உறவு முறைகளை பேணி காக்க வேண்டும். தாய் தந்தையை மதித்து மரியாதையுடன் நடத்த வேண்டும். ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை முறையை நம் அடுத்த தலைமுறையினருக்கு கற்பிக்க வேண்டும். சமுதாய முன்னேற்றம், இந்துக்கள் ஒற்றுமை, தேசிய வளர்ச்சி ஆகியனவற்றை நாம் நம் அடுத்த தலைமுறையினரும் பின்பற்றிட வேண்டும். சிறு வயது முதலே இளைய தலைமுறையினருக்கு தேசியத்தையும் தெய்வீகத்தையும் வாழ்வியல் முறையோடு கற்பித்திடல் வேண்டும். யோகா போன்ற மனவளக்கலை பயிற்சிகளை இளைய தலைமுறையினருக்கு போதிக்க வேண்டும் என கூறினார். நிகழ்வில் வழக்கறிஞர்கள் சந்தான கிருஷ்ணன், பாலாஜி, சமூக ஆர்வலர் மனோகரன் உள்ளிட்ட உத்திரமேரூர் வட்டாரத்தைச் சேர்ந்த RSS நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.